அனைவருக்கும் வணக்கம்ப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கிராமத்திலிருந்து சந்தியா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொழுதே விடிய போகுது. அப்போ தான் நான் வாசலுக்கு சாணியே போட்டேன். என்ன பண்ணுறது, எந்திரிக்கிறதுக்கே 5:30 மேலே ஆகி போயிடுது. நேரத்தில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கலாம்னு நினச்சிட்டு நைட்டில் படுத்து தூங்க வேண்டியது. விடிஞ்ச உடனே நல்லா தூங்கி போட்டு ஐயையோ சாணி போட முடியலன்னு கவலைப்பட வேண்டியது. அதே மாதிரி இன்றைக்கி வாசலுக்கு சாணியெல்லாம் போட்டு விட்டுட்டு கரெக்டாக பெருக்கிட்டு சிம்பிளாக நமக்கு தெரிஞ்ச ஒரு கைவண்ண கோலத்தை காமிச்சு விட்றணும். ஒரு 7 புள்ளி வச்சு சிம்பிளாக ஒரு தமிழ் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ் கோலத்தை போட்டுட்டு கிடந்தேன். அப்பப்போ வந்து ஃபோனை வேறு எட்டி எட்டி பார்த்துட்டு கிடக்குது, நம்ம வைக்கிற புள்ளி தெரியுதா, நம்ம போடுற கோலம் தெரியுதா அப்படின்ட்டு. என்ன ஒத்தாளாக செஞ்சால் இப்படி தான் கஷ்டப்படணும். நான் மட்டும் இல்லை, வீடியோ எடுக்கிற யூடியூபர் நிறைய பேர் இப்படி தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால் மறக்காமல் என்ன மாதிரி இருக்கிற பொண்ணுங்களுக்குலாம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. 7 புள்ளியில் ஒரு அழகான கோலத்தை போட்டு விட்டுட்டு அப்புறம் சமைக்கிற வேலை வேறு ரெடியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சப்பாத்தி செஞ்சிடலாம் விறகடுப்பில் அப்படின்னு சொல்லிட்டு கோலத்தில் ஸ்பீடாக போட்டு விட்டுட்டு கொஞ்சம் காவி பொடியில் டெக்கரேஷன் பண்ணி அப்படியே மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு கோலத்தை பார்க்க பரவாயில்ல, கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கோலம் போட்டதுக்கப்புறம் என்ன வேலைன்னா தக்காளி சட்னி ஃபஸ்ட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் கோலம் போட்டுகிட்டே இருந்தேன். அப்படியே சாணி போட்ட கையோட இந்த அழகாக ஒயிட் கலரில் முகத்தில் சிம்பிளாக ஒரு கோலத்தை போட்டுட்டு இந்த காவி பொடி இருக்கும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு பொழப்ப நடத்த வேண்டியதுதான். இல்லாத பொருள்களை பார்த்துட்டு ஆசைப்படுறத விட எதையாவது ஒன்றை பண்ணி ஜெயிச்சு அதுக்கப்புறமா நம்ம ஆசைப்பட்ட பொருளெல்லாம் வாங்கி நம்ம இஷ்டப்படி வாழலாம். அதுக்கப்புறம் என்ன, ஒம்பளைய வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ கொஞ்சம் பனிலேயும் அடுப்பு பரவாயில்ல ஓரளவுக்கு எரியுது பற்ற வச்ச உடனே. நானும் பற்ற வச்சு விட்டுட்டு கையை நெருப்புக்குள்ளேயே விட்ருப்பேன், அந்த அளவுக்கு குளிர் பிச்சு வாங்குது. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. இவங்களெல்லாம் இயற்கையில் நம்ம என்ன செய்ய முடியும்? இயற்கை கூட போராடினா நம்ம வாழ்க்கை தான் முடிஞ்சு போகும். அதனால அடுப்பை பற்ற வச்சு விட்டுட்டு ஃபஸ்ட்டு தக்காளி சட்னி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே நம்ம சீக்கிரமாக செஞ்சுக்கணும். நான் ஒரு ஒரு பொருளையும் எடுத்துகிட்டு வந்து இப்படி தான் வச்சுக்குவேன். அப்போ தான் டக்கு டக்குன்னு எடுத்து ஒன்று ஒன்றா போட்டு சமைக்க முடியும். பக்கமே வச்சுக்கிட்டிங்கன்னா காற்றடிச்சிச்சின்னா எல்லாம் வந்து ரொம்பிக்கும். அதனால இப்படி எப்பவும் போல் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா பக்குவமாக வணக்கிட்டு அதுக்குள்ளே அடுப்பு ஒரு பக்கம் அவியுமா அதை ஊதணும். எனக்கு நடக்கிற ஒரு ஒரு பிரச்சனையும் சொல்கிறேன் பாருங்கள். அடுப்புக்கு ஒரு பக்கம் இருக்கிற அந்த இது வந்து கீழே விழுந்து போச்சா, அதனால டபக்கு டபக்குன்னு முன்னாடி வரும். எனக்கு முன்னாடி கொட்டி போயிடுச்சுன்னா சாப்பாடு வேஸ்ட்டாக போயிடும். அதனால சொல்லிட்டு ஊதாங்குழப்பை வச்சு சமாளித்து தக்காளி சட்னியை வச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு எல்லாம் போட்டு தக்காளி சட்னியை நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சுட்டு அப்புறம் சப்பாத்தி செய்கிற வேலை தான். ஆனால் அடுப்பில் செய்கிற சாப்பாடு தனி டேஸ்ட்டு தாங்க. எது செஞ்சாலும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போது காலையிலுக்கு மட்டும்தான் சப்பாத்தி செய்கிறேன், மதியத்துக்கு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நமக்கு இந்த கருவேப்பிலைக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாதுங்க. பக்கத்துலேயே இருக்குமா கருவேப்பிலை செடி, அப்படியே உருவிட்டு வந்து போட்டு கொத்தமல்லிக்கெல்லாம் எங்கே போகிறது? நட்டு வச்சு வளர்த்தா வளர்க்கலாம், ஆனால் நம்ம தான் கை வராது. என்னது ஏதோ பழமொழி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி யாருக்கு மட்டும் ஐம்பத்தெட்டு அருவாளாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறத வச்சு கொத்தமல்லி அதாவது விதைச்சி விட்டா நாமளும் நல்லா சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம். எவன்டா செய்கிறதுன்ட்டு அப்படியே விட்டுருது. அதுக்கப்புறம் தக்காளி சட்னிலாம் வச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் சப்பாத்தி செய்கிற வேலை தான். நான் இந்த விறகடுப்பு விறகை ஒடிக்கிறது, பற்ற வைக்கிறது எல்லாமே உங்களுக்கு வீடியோவில் காமிக்கலாம் சவுண்டோடு. ஆனால் என்ன பண்ணுறது, இங்கே வந்து பக்கத்துலேயே பச்சையம்மன் கோவில் இருக்கா, அங்கே எப்போ பாரு ரேடியோவில் பாட்டு போட்டு விட்ருவாங்க. அந்த பாட்டை முழுசாக போட்டு விட்டோம்னா காப்பிரைட் வந்துடும். அதுக்கப்புறம் வீடியோ போகவே போகாது. ஏதோ ஆண்டவன் புண்ணியத்தில் யாரோ சில பேர் பார்த்து பார்த்து என்னோடய வீடியோவை பிடிச்சிருக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. அதுக்கப்புறம் என்ன, சப்பாத்தி மாவு ஒரு பக்கம் தேய்ச்சி அதை எடுத்து போட்டு, ஆனால் ஒன்றுங்க, எந்திரிச்சது லேட்டாக எந்திரிச்சாலும் சப்பாத்தி செய்கிறேன் பாருங்க, அதுதாங்க எனக்கே பெரிய விஷயமா இருக்குது. ஒரே 10 நிமிஷத்தில் கடகடன்னு மாவெல்லாம் பிசுகி நல்லா ஊற வச்சுட்டு தக்காளி சட்னி வைக்கிறேன் பாருங்க, அந்த அளவுக்கு தான் மாவே அவ்வளோ நேரம் தான் ஊறிச்சு, ஒரு 1/4 மணி நேரம் போல். நான் கூட சப்பாத்தி எப்படி வந்துடுதோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பார்க்க கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா சாஃப்டாக தான் வந்துருந்துச்சு. அதுக்குள்ளே இந்த ஆட்டுக்குட்டிங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தீவன புல்லு அறுத்துன்னு வந்து போட்டாங்க, மாடு சாப்பிட்டுட்டே கிடக்குது. அதை பார்த்துட்டு இது ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுச்சு, எங்களுக்கு மட்டும் புல்லு போடலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சண்டை பிடிச்சதை தீனி போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுங்களும் முட்டிக்கிட்டு சண்டைக்கு வந்துட்டு கிடந்துச்சுங்க. நானும் சப்பாத்திலாம் செஞ்சு முடிச்சிட்டேன். அப்புறம் இருங்க அரிசியும் கோதுமையும் வைக்கிறேன் அப்படின்ட்டு கத்திட்டு கிடந்தேன். அப்பயும் பாருங்கள் அதுங்க சண்டை நிற்கவே இல்லை. நானும் கோல் எடுத்துகிட்டு போய் அடிக்கலான்ட்டு போனேன். அப்புறமா சரின்ட்டு அடித்தா இன்னும் முட்டிக்கிட்டு கிடக்குன்னு சொல்லிட்டு எங்கேயாவது சண்டை போட்டுட்டு கிடக்கணும்னு சொல்லிட்டு கம்முன்னு விட்டுட்டு நானும் சப்பாத்தியெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஆடு மாடையில் தீனி பார்க்கணும். மாட்டுக்கு அவங்க தீனி போட்டுட்டாங்க, ஆட்டுக்குட்டிக்கு மட்டும் தீனி போட்டுட்டு ஏதாவது புல்லு பிடுங்கின்னு வந்து போட்டு அப்புறமா வேலைக்கு கிளம்ப வேண்டியதுதான். இந்த எண்ணெயை வந்து கவர்லேயே தான் வச்சுருக்கேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு டைம் சக்கரை போண்டா செஞ்சேன்னா அதோடு ஊற்றி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவர்லேயே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி சப்பாத்தி செஞ்சுக்கிட்டேன். இந்த ரெண்டு சப்பாத்தி தட்டத்தில் போட்டு தக்காளி சட்னி வச்சிட்டா கூட கம்முன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்குங்களாட்டுங்க. இந்த ஆடுங்க முட்டிக்கிட்டு சண்டைக்கே வருதுங்க பாருங்களேன் நீங்களே. மனுஷன் படுற கஷ்டம் மனுஷனுக்கே புரியாத போது இந்த ஆடு மாடுக்கு மட்டும் என்ன புரியும்? அதுங்க பசி அதுங்களுக்கு, நம்ம பசி நமக்கு. ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்றேனோ இல்லையோ ஃபஸ்ட்டு அதுங்களுக்கு தீனி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு முடிச்சுட்டு ஒரு பக்கமாக எடுத்து எல்லாத்தையும் ஹாட் பாக்ஸில் போட்டு அடுக்கி வச்சுட்டு பாத்திரத்தில் கையோட கழுவி போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் இதுங்களுக்குள்ள தீனி வைக்கணும்.
இந்த மாட்டுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில, எல்லாத்தையும் சுற்றி இழுத்து போட்டு விட்டுடுச்சு. பங்குக்கு வேறு எதுனா மாடு வந்து சாப்பிட போதா என்ன? எல்லாத்தையும் ஒரு பக்கம் எடுத்து போட்டுவிட்டு ஆட்டுக்குட்டிக்கெலாம் அரிசியெல்லாம் வச்சு விட்டுட்டு அப்புறமா குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வேலைக்கு டைம் ஆகிடுச்சி, வேலைக்கு கிளம்பணும். அதுக்கப்புறம் என்ன வேலைன்ட்டு பார்த்தீங்கன்னா வேலைக்கெலாம் போயிட்டு வந்து ஈவினிங் போல் ஆரியெல்லாம் காய வச்சுருந்தேன்னா ஆரியத்து கூட என் பையன் கூட சண்டை போட்டுக்கிட்டு செய்ய வேண்டியதான். எனக்கு இந்த ஆரியத்தை நேம்பி கற்றுக்கணும் கற்றுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, முடியல. இந்த புடைக்கிறது மட்டும் அரை குறையாக கற்றுக்கிட்டேன். அது இவன்கிட்ட உரையாடிட்டு செய்கிறதுக்குள்ளே ஆரியத்தை முழுக்க நானும் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தான். எனக்கும் நல்லா தான் இருந்துச்சு. 6 மாதம் வரைக்கும் கண்ணு தெரியாத குருடிங்க கூட குழந்தைய வளர்த்துருவாங்களாம். 6 மாதத்துக்கு மேலே எப்பேற்பட்ட ஒலிம்பிக் வீரராலும் குழந்தைய வளர்க்க முடியாது, பிடிக்கிறதுக்கு போகவே முடியல. அவ்வளோ ஒரு துன்பமாக இருக்குது. துன்பத்துலேயும் ஒரு சுகம் இருக்குதுங்க. குழந்தை இல்லாத வாழ்க்கை நரக வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கேன் நான். அதனால அவன் பண்ணுற சேட்டையெல்லாம் எனக்கு அவ்வளோ பெருசாக தெரியவே தெரியாது. இந்த ஒரு பக்கம் எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். ஆறு இதில் ஒரு பக்கம் முறத்தில் வாரி வாரி கொடுத்துட்டு இருந்தானா, நானும் படித்து படித்து பார்த்து தூசியெல்லாம் ஓரளவு பறந்து போயிடுச்சு. இந்த நேம்புறது தான் என்னால் இது வரைக்குமே கற்றுக்கவே முடியல. நானும் முறத்தில் வாரி இப்படி பண்ணி பார்க்குறேன், அப்படி பண்ணி பார்க்குறேன், ஆனாலும் என்னால் முடியல. அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குது குமார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தம்பி ஒரு பக்கம் புடைச்சிட்டு கிடந்தான். இந்த வயசில் நாமளாம் சின்ன வயசில் இப்படி தானே அம்மா மாதிரி வேலை செய்யும் போதெல்லாம் பார்த்துட்டு கிடப்போம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோனு, ஒரு ஃபோனை குழந்தைக்கு வச்சு கொடுத்துட்டா அதுங்க பாட்டுக்கு உக்காந்துட்டு கிடக்குதுங்க, நாம பாட்டுக்கு நம்ம வேலையை செஞ்சிடலாம். ஆனால் கிருத்திவிக்கு அப்படிலாம் இல்லை. எப்போயாவது ஒரு டைம், வாரத்தில் ஒரு டைம் 2 டைம் தான் ஃபோனு கொடுக்குவேன். மற்றபடிலாம் என் கூடயே வச்சுட்டு தான் சுற்றிட்டு கிடக்குவேன். அவனை நிச்சிட்டு எப்படி பொறுப்பாக பார்த்துட்டு கிடக்குறான் பாருங்க. அப்புறம் தான் வச்சான் எனக்கு ஆப்பு. அதை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு அந்த முறத்துலேருந்து ஆரியத்தை முழுக்க கீழே கொட்டிட்டான். கோவமாக வந்துச்சு, அடிக்கலாம் தான் தோணுச்சு. அடித்தா வலிக்குமே குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அவனுக்கு கொஞ்சம் பயம் வந்துடுச்சா, எட்ட ஓடிட்டு அம்மா அடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா குச்சி எடுத்துகிட்டு வந்து அவன் பண்ண தப்புக்கு தண்டனை எனக்குன்ற மாதிரி குச்சி எடுத்துகிட்டு வந்துட்டான். என்ன தான் அடிச்சிருவானோ நான் பயந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த குச்சியில் ஆரியத்தில் தள்ளி விட்டுருந்தான். ஒரு அரை மணி நேரத்தில் ஆரியத்தெல்லாம் புடச்சி மூட்டையில் கொட்டி வச்சுட்டு கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்கன்னா போய் ஆரியத்தை அரைச்சிட்டு வந்துடுவாங்க. என்னோடய வாழ்க்கை இப்படி தாங்க போயிட்டுருக்கு கிராமத்தில். எனக்கும் நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் செஞ்சு வீடியோ போடணும்னு ஆசை தான். என்ன பண்ணுறது, வாட்டி எடுக்குது வறுமை, ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு இந்த கேழ்வரகு வந்து ஹெல்த்தியானது. அதனால் இதுலேயே நல்லா கூழ் செஞ்சு களி செஞ்சு சாப்பிட்டு நல்லா எனர்ஜியாக இருக்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்கப்பா. வீடியோவில் ஏதாவது தப்பு தவறு இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணி வீடியோ நல்லா இருக்கா இல்லையான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.